அம்னோனுக்கு சொந்தக்காரன் பிளஸ் ஃப்ரெண்டு, ஒரே வயசுல வச்சுக்கோங்களேன். இப்படி ஒருத்தன் இருந்தான், அவன் பேரு யோனதாப்பு. அவன் யாருன்னா மகா தந்திரவாதி. ஏ உனக்கு என்னடா குறைச்சலு, நீ நாளுக்கு நாள் எதனால இப்படி ஒல்லி ஆயிட்டு போறியடா, என்னன்னு சொல்ல மாட்டியாடா அப்படின்னு பேசி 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 அவன்கிட்ட இருந்து ஒரு மேட்டர் வாங்கிட்டான். அப்பதான் அவன் சொல்றான், எனக்கு இப்படி ஒரு ஃபீலிங் இருக்கு, இதை நான் எப்படி டீல் பண்றேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பேசினா, இந்த மகா தந்திரசாலி இருந்தான் பார்த்தீங்களா, அவன் வெளியே வரக்கு சொல்லி கொடுக்கல, அந்த பாவத்தை கொடுமையா நிறைவேற்றுறதுக்கு ஐடியா போட்டு கொடுத்துட்டு போயிட்டான். யாரு அப்படின்னு கேட்பீங்கன்னா, சொந்தக்கார போர்வையில் உட்காந்துருக்கவன். யாரு? சிநேகிதன்ற போர்வையில் உட்காந்துருக்கிறவன். வாலிப பிள்ளைங்க ஈஸியாக விழறதுக்கு எதுன்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, யாரையும் நம்புறதை விட அதிகமாக யாரை தான் நம்புவாங்கன்னா ஃப்ரெண்டை தான் நம்புவாங்க. அப்போ ஃப்ரெண்டு இருக்கக்கூடாதா? இருக்கலாம், இருக்கலாம். ஆனால் எந்த ஃப்ரெண்டு பிரயோஜனமானவன், எந்த ஃப்ரெண்டு நம்மளை கெடுக்க போறவன் நிதானிக்க முடியாத வயசுல போராடி கொண்டிருக்கிறவர்கள். நான் சொல்லுவேன், இன்ஜினியர் ஆகிட்ட போதாது, டாக்டர் ஆகிட்ட போதாது, கிராஜுவேட் ஆகிட்ட போதாது, என் பிள்ளை கர்த்தர் கையில் இருக்கணும் அப்படின்னா அதுக்காக விழிப்பா ஜெபம் பண்ற பொறுப்பு என் பிள்ளை பற்றி என்கிட்ட தான் கொடுத்துருக்கிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக நல்லா ஜெபம் பண்ணும் பொழுது அவங்க லைஃப்பில் எந்த காலத்தில் எப்படிப்பட்ட ஆட்கள் என்ன இடத்தோடு வராங்கன்றத கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி அதை தடுத்து நிறுத்தி உங்கள் பிள்ளைகளை மீட்க கர்த்தர் வழியில் நடத்த, அவங்களை கர்த்தருக்குள்ள உறுதிப்படுத்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை நடத்த வல்லவராக இருக்கிறார்.